திருஅருட்பா ஆறாம் திருமுறை ஒன்று முதலைந்து வரை. திருவடி முறையீடு. ஒன்று. அருள் நிறைந்த திருச்சிற்றம்பலத்தில் தனிப்பெரும் தந்தையாக விளங்கும் உன்னை சரணடைந்து வந்தேன். உன் கருணையை வழங்கத் தாமதித்தால் நான் எங்கே போவேன், யாரை துணையாகக் கொள்வேன், யாரிடம் என் துயரைச் சொல்வேன், இனி துன்பத்தைத் தாங்கும் வலிமை எனக்கு இல்லை, ஆகவே இப்போதே அருள் செய்ய வேண்டும் என்று அடியவன் முறையிடுகிறான். இரண்டு. காலம் விரைந்து சென்று கொண்டிருக்க நீ அருளைத் தாமதித்தால் நான் என்ன செய்வேன், எங்கு செல்வேன், என் குறையை யாரிடம் சொல்வேன், நான் தவறு செய்திருந்தாலும் அதை உன் திருவுளத்தில் மறைத்துக் கொண்டு பொறுத்தருள வேண்டும், இதுவே தந்தை என்ற மரபின் அழகல்லவா, என்னுயிர் தந்தையே நீயல்லவா என்று கெஞ்சுகிறான். மூன்று. நீ தந்தை அல்லவா, நான் உன் மகன் அல்லவா, தனியாக நின்று மனம் கலங்கி நின்ற நான் தந்தை, குரு, இறைவன் என்று உன்னை அழைத்து முறையிடுகிறேன். நீ என் நிலையை அறியாதவர் போல இருந்தால் நான் என்ன செய்வேன், சந்தையில் அலைக்கும் நாயைவிட இழிந்த என்னை யார் காப்பார் என்று வருந்துகிறான். நான்கு. உலகில் அனைவரையும் விட நான் தாழ்ந்தவன், சிறியவன், என் பிழைகளை பொறுப்பவர் யார், பூமியை விட பெரிய பொறுமை உடைய நீயே அதைச் செய்யாவிட்டால் இந்த பாவி உடம்புடன் உலகில் திரிய தகுதியுண்டோ, பொதுவான தெய்வம் கூட என்னை ஏற்றுக்கொள்ளாது என்று அஞ்சுகிறான். ஐந்து. மிகக் கொடிய செயல்கள் செய்திருந்தாலும் நீ என்னை விட்டுவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறேன். நீ என்னை விட்டால் உடனே சோர்ந்து விழுவேன். உன் அருளை அடைய இங்கே வந்தேன். நான் பட்ட துன்பங்கள் அனைத்தையும் நீ அறிவாயல்லவா என்று உருக்கமாகச் சொல்கிறான். ஆறு. என் துயரங்களை நீ அறியவில்லையா என்று அழைத்தேன். இந்த நேரத்தில் வந்து என்னை அணைத்து அஞ்சாதே என்று சொல்லாவிட்டால் என்ன செய்வேன்? உலகில் எதுவும் என்னை பிரிக்கவில்லை. என் சக்தி சித்திகள் எல்லாம் உனக்கே அர்ப்பணம் செய்தேன் என்று மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொள்கிறான். ஏழு. நீ என் உடலுக்குள் புகுந்தாய், என் சிந்தனையில் அமர்ந்தாய், அறிவில் ஒளியாக விளங்கினாய், உயிரோடு கலந்தாய், சாகாத வரமும் தடையில்லாத சித்திகளும் எனக்குத் தந்தாய். இத்தனை அருளை என்மேல் வைத்து உன் பெரும் கருணையின் இயல்பு என்னவென்று வியக்கிறான். எட்டு. என்னைப் போல இழிந்தவன் மீது நீ அருள் செய்ததைப் பார்த்து எல்லோரும் வியந்தார்கள். பொன்னியலான வடிவம், தூய உள்ளம், பூரண ஞானம், அனைத்துச் சித்திகளும் பேரின்பமும் எனக்கு அளித்தாய். தனக்கு நிகரில்லாத தலைவனே, உன் தயவை நான் எவ்வாறு புகழ்ந்து சொல்வேன் என்று நெகிழ்கிறான். ஒன்பது. நீயே என் தந்தை, தாயே, சர்க்குருவே என்று உலகமெங்கும் புகழ்வேன். திருச்சிற்றம்பலத்தில் ஆடும் பூரணனே என்று போற்றுவேன். நீ எனக்குச் செய்த தூய உதவிக்கு ஈடாக என் உயிர், உடல், பொருள் அனைத்தும் உன்னுடையதே என்று அர்ப்பணிக்கிறான்.
பத்து முழு சுதந்திரத்தையும் உனக்கே கொடுத்தேன், உன் தூய உடலில் கலந்தேன், உன்னை என் உள்ளத்தில் நிறுத்திக் கொண்டு இன்பத்தில் கலந்து வாழ்கிறேன். அருட்பெருஞ் சோதி நிலையை அடைந்து பொற்சபையும் சித்த சபையும் போற்ற வேண்டும் என்று நீ அருளியதால் தெய்வமே உன் திருப்பெருமை வாழ்க என்று அடியவன் நிறைவு செய்கிறான்.